அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. வாழ்க்கை கற்றலை யாருமே கற்றுக் கொடுக்க முடியாது. மற்றவர்களோட அனுபவத்தையும் ஆறுதலையும் மற்றவர்களுடைய சிந்தனையும் எண்ணத்தையும் வைத்துக்கொண்டு அவரவர்களின் வாழ்க்கை கற்றலை கற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் அவரவர்களின் சிந்தனை வேறு, மற்றவர்களின் சிந்தனை வேறு, அவரவர்களினுடைய செயல்பாடு வேறு, மற்றவர்களினுடைய செயல்பாடு வேறு. அதனால் அனுதாபமும் ஆறுதலும் அனுபவமும் வாழ்க்கைக்கு நம் அவரவர்களுடைய வாழ்க்கைக்கு சரி, மற்றவர்களுடைய வாழ்க்கைக்கு அது உதவாது. ஏனென்றால் ஒரு தனி மனிதனின் வளர்ச்சிக்கு தேவையானவை தாங்கும் திறனும் ஏற்றுக்கொள்ளும் திறனும் சமாளிக்கும் திறனும் சமூகத்தோடும் குடும்பத்தோடும் இணைந்து வாழக்கூடிய தன்மையும் தான் வேண்டும். இதை யார் உருவாக்கி கொள்கிறார்களோ அவர்கள்தான் வாழ்க்கையில் வெற்றியடைய முடியும். அனுபவமும் ஆறுதலும் வளர்ச்சியை கொடுக்காது. நம் நம் அறிவை புதுப்பித்து கொள்ள வேண்டும். நம் நம் வாழ்க்கையில் வெற்றியடைய வேண்டும். நம் வாழ்க்கையில் வளர்ச்சியடைய புது புது தகவலை தெரிந்து கொண்டு செயல்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும். அப்பொழுதுதான் வளர்ச்சி கிடைக்கும்.